வணக்கம், நான் முருகன். இந்தியாவில் குற்றவாளிகளுடைய குலதெய்வம் நீதிபதிகள், குற்றவாளிகளுடைய கோயில் நீதிமன்றம். குற்றம் அப்படிங்கிறது கொலை கொள்ளை மட்டும் குற்றம் கிடையாதுங்க. ஊழல் தான் மிகப்பெரிய குற்றம், இந்தியாவில் மட்டுமல்ல உலகிலேயே. ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வந்த அரசியல்வாதிகள் மக்களையே மதிக்கிறதில்லை. அப்படி இருக்கும் பொழுது எதிர்க்கட்சி தலைவரை எதிர்க்கட்சி தலைவருடைய பேச்சையாக மதிக்க போறாங்க. மழை நீரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்ற எதிர்க்கட்சி தலைவர் நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க, ஆனால் இந்த அளவுக்கு மழைநீர் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதற்கு ஆளுங்கட்சி தரப்பில் கூறப்படுவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு செஞ்சதுனால தான் இந்த அளவுக்கு பாதிப்பு குறைவாக இருக்கிறது, இல்லைன்னா இன்னும் பல மடங்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூலா ஒரு பொய்யான பதிலை சொல்லிட்டு போயிட்டாங்க. புயல் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட சென்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், மிகப்பெரிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி பாதிப்பை பார்த்த எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாலாயிரம் கோடி ரூபாய் மழைநீர் வடிகாலுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அந்த பணத்தை முறையாக செலவிட்டிருந்தால் இப்படிப்பட்ட பாதிப்பு தற்பொழுது இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்களுடைய சந்திப்பில் கூறியிருந்தார். அதை மேற்கோள் காட்டி புதிய தலைமுறை செய்தி செய்தியாளர் அவர்கள் முதலமைச்சரிடம் இப்படி எதிர்க்கட்சி தலைவர் கேட்டிருக்காரு, அதுக்கு உங்களுடைய பதில் என்னன்னு கேட்டதற்கு அப்படியே போட்டுக்கோங்க, மாத்திடாதீங்க, எதிர்க்கட்சி தலைவருடைய குற்றச்சாட்டை நான் மதிக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும் எதிர்க்கட்சி தலைவர் அல்ல, தமிழகத்திற்கு அவர்தான் எதிர்க்கட்சி தலைவர். ஏன்னா மக்கள் ஓட்டு போட்டு அவர் எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்காங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதனால் கண்டிப்பாக முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். பத்து நாட்களுக்கு முன்பாக கூட சொல்லியிருந்தாரு முதலமைச்சர் அவர்கள், வேலை வெட்டி இல்லாதவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இதே வேலையைத்தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து அஞ்சு வருஷமா செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த வேலையை அவர் செய்து சரியாக செய்ததனால்தான் இப்பொழுது முதலமைச்சராக இருக்கிறார். முதலமைச்சராக இவர் சரியாக வேலை செய்யாதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக இந்த வேலையை தான், எதிர்க்கட்சி தலைவர் என்ற வேலையை தான் மக்கள் அவருக்கு பரிசாக வழங்கப்பட போகிறார்கள் என்பதுதான் உண்மை. சரி, பதவி போதை கண்ணை மறைப்பதுதான் இப்படிப்பட்ட பேச்சுக்கு காரணம். பணம் இருந்தா போதும், பதவி இருந்தா போதும், எப்படிப்பட்ட தவறையும் எவ்வளவு பெரிய ஊழலையும் செய்யலாம் என்ற தைரியம் அவர்களுக்கு வந்ததற்கு காரணம் இப்படிப்பட்ட பேச்சுக்கள் எடுத்துக்கொ அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். எவ்வளவு நாளுக்கு தான் நீதிமன்றங்கள் இப்படிப்பட்ட ஊழல்வாதிகளுக்கும் குற்றவாளிகளுக்கும் துணை போவாங்க அப்படின்னு தெரியல. நிச்சயமாக இதற்கு ஒரு விடிவு பிறக்கும். என்றாவது ஒரு நாள் இப்படிப்பட்ட நிலை நீதிமன்றத்திற்கு எதிராக மக்களுடைய மனநிலை மாறும், மக்கள் நீதிமன்றத்திற்கு எதிராக மாறுவார்கள். அப்பொழுது இந்த ஊழல் அரசியல்வாதிகள் மட்டும் இல்லைங்க, இந்த ஊழல் அரசியல்வாதிகளுக்கு துணை போகிற நீதிபதிகளும் சிறை செல்லும் சிறை செல்லும் காலம் வெகு தொலைவில் இல்லை அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். sendhil balaji ஊழல் பண்ணி பதினஞ்சு வருஷம் ஆகுது. ஒன்றரை வருஷம் அதற்காக ஜெயிலில் இருந்துட்டு மறுபடியும் வெளியே வந்து அதே ஊழல் பணியை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாது திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்னே முக்கால் லட்சம் கோடி டூ ஜியில் ஊழல் பண்ணி இருபது வருஷம் ஆகுது, இன்னும் அதற்குண்டான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படவில்லை. அதே போல ponmudi அவர்கள் ஊழல் செஞ்சு நாலு வருஷம் ஜெயில் தண்டனை வாங்கியிருக்கிறாரு. அந்த தண்டனைக்கு உச்ச நீதிமன்றம் நிரந்தர தடை விதித்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாது துரைமுருகன் அவர்கள், தங்கம் தென்னரசு, கே கே எஸ் ராமச்சந்திரன் போன்றவர்களும் ஊழல்ல மூழ்கி முத்தெடுத்துட்டு இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் ஊழல் கட்சி கிடையாதுங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் கட்சி தான். குறிப்பாக அதனுடைய அந்த கட்சியினுடைய முந்தைய தலைவர் ஜெயலலிதா அவர்கள் இந்தியாவுடைய மிகப்பெரிய ஊழல் அரசியல்வாதி என்பதுதான் உண்மை. அதே போல ராஜேந்திர பாலாஜி, தமிழ்மணி போன்றவர்களும் மிகப்பெரிய ஊழலில் மூழ்கி முத்தெடுத்தவர்கள் தான். சரி, பதவி போதை கண்ணை மறைக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். எலெக்ஷன் அன்னைக்கு ஒரு ஓட்டுக்கு ஒருத்தருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், கண்ணை மூடிட்டு ஓட்டு போடுறாங்க மக்கள் அப்படிங்கிற மனநிலையில அரசியல்வாதிகள் இருப்பதுதான் இதற்கு காரணம். சரி, மக்கள் கட்சியை பார்த்தோ அல்லது கூட்டணியை பார்த்தோ ஓட்டு போடுறது கிடையாதுங்க. அப்போதைய பிரச்சனை அடிப்படையில் தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்று ஒரு தனியாக ஓட்டு வங்கி என்பது எதுவுமே கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலும் அதனுடைய குறைகளும் பலவீனம் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இப்படி எதிர்க்கட்சிகளை மதிக்க மாட்டேன் என்கின்ற முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக இவர் எதிர்க்கட்சி தலைவராக உட்கார வைக்கப் போகிறார்கள் தமிழக மக்கள் என்பதுதான் உண்மை. அதனால் அதற்காக அவர் பாடுபட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இருக்கிறது. எதிர்காலத்தில் எதிர்க்கட்சி தலைவராக மிக சிறப்பாக செயல்படுவார் முதலமைச்சர் என்பது தெளிவாக விளங்குகிறது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.